ஜீவ். என்ன இப்படி நிற்கிறாங்க? ஐயோ, எதுவும் எசக்கு பிசக மாட்டிக்கிட்டோமா? அம்மாடி, நான் இல்லைப்பா. ஆ.
தென்றலாய் நின்னருகில் வந்து
போட காதல் விண்ணப்பம் காணாத கண்ணும் பெண்ணல்ல, யாரும் கொஞ்சம் பெண்ணல்ல.
யப்பா, முடியலடா சாமி.
கிட்ட நெருங்கி வாடா கர்லா கட்ட உடம்ப காட்டு உடம்ப தாக்காய ஆசை துடிக்கிறேடா. கல்லு மோதுதே கோரி மூழுதே.
என் முன்னே கடலும் துள்ளாது, நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது. தங்கைத்தேனே கள்வன் நான் தானே, பனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே.
உடைவாளில் நீ எந்தன் உடை தொட்டாய், உன் பார்வை எந்தன் உயிர் தொட்டாயோ. கோழைக்கு வாழ்க்கைப்பட்டால் வாழ்க்காகும், உன் வாளுக்கு வாழ்க்கைப்பட்டால் நீ என்னை வேண்டும், திருடத்தான் வேண்டும்.
அச்சோ.
ஏய்.
ஜிவி, நோ.
இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன்.
போடா.
ஏய்.
விடுங்க.
எங்க ஓடுற?
கையை விடுங்க ஜிவி.
சந்தியா, சந்தியா.
கையை விடுங்க, நான் போகணும்.
என்ன பாரு.
ம்ஹும்.
Look at me.
ட்ரெஸ்ஸை தானே போட்டுட்டு வர சொன்னீங்க. போட்டுட்டு வந்து காமிச்சேன்ல, பார்த்தாச்சா? ஒரு நிமிஷம் தான் சொன்னேன், 5 நிமிஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. ம், கையை விடுங்க ஜீவி.
அது என்ன உண்மைதான். இந்த ட்ரெஸ்ஸை மேடம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் மேடமை பார்த்த உடனே என்னென்னமோ தோணுதே.
தோணும் தோணும், அடி வாங்குவீங்க. கையை விடுங்க.
நான் பார்க்கணும் தானே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தேன். அப்புறம் அந்த பக்கமாகவே திரும்பி நின்னா எப்படி? நான் பார்க்க வேணாமா?
நீங்கள் பார்த்த வரையும் போதும், கையை விடுங்க.
நான் தான் பார்க்கவே இல்லையே.
எதை?
ம், எல்லாத்தையும் தான்.
ஜீவி ரொம்ப தான் போகிறீங்க.
அதெல்லாம் ஓகே. என்ன ட்ரெஸ்ஸு சரியா ஃபிட்டாக இருக்கா?
பிச்சு பிச்சு வேணாம் ஜீவி, விளையாடாதீங்க, கையை விடுங்க.
கையை தானே வெட்டிட்டா போச்சு.
ஆமாம்
ஏதேனும் வேணும் என்றால் காதலடி ஏராளம் அள்ளித் தருவேன். நானே நீச்சல் குளம் நாள்தோறும் நீயும்.
சிறுகென விரித்தாள் கூந்தலை எங்கே சூரிய நிலவாய் ஆனது அங்கே என்பதும் என்று போனது எங்கே மன்மதனே உன்றது எங்கே தொட்டால் சந்தனம் கொட்டும் வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும் புன்னகை கொட்டும் பார்த்தால்.
மேடம்.
ஜீவி, ஏதோ தப்பாக இருக்கு, ப்ளீஸ் வேண்டாம்.
வேண்டாமா? ஹலோ, ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிட்டு இறங்கியாச்சு.
என்னது?
ம், என்ன பாரு, அப்புறமா சொல்கிறேன்.
ஜீவி, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என்ன பண்ணுறீங்க?
நானும் கண்ட்ரோலில் தான் இருந்தேன். ட்ரெஸ் போட்டுட்டு பார்த்துட்டு மட்டும் போயிடலான்னு. ஆனால் இப்படிலாம் வந்து நின்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள் மேடம்.
அதுக்கு?
சந்தியா.
ம்.
தப்பு தான், ஆனால் எனக்கு வேணுமே.
அட பாவி ஜீவி, உன்னை நம்பினேன் பார்த்தியா? என்ன சொல்லணும்டா உன்னை. ஜீவி வேண்டாம், சொன்னால் கேளுங்க.
நீ ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆக, அப்புறமா எது வந்தாலும் பேசிக்கலாம். என்ன?
ஆ.
ம். சந்தியா, பயங்கர ஹார்ட்டாக இருக்க. உனக்கு ட்ரெஸ் வாங்கும்போது யோசிச்சுட்டு தான் வாங்கினேன். ஆனால் இவ்வளோ ஃபிட்டாக பெர்ஃபெக்டாக வரும்னா நான் நினச்சே பார்க்கல. செம்மையாக இருக்க.
நான் கண்டு கொண்டேன்.
வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேனி.
சந்தியா, ஓய்.
என்ன இதெல்லாம்டி? ம், என்ன ஷையாக ஃபீல் பண்ணுறியா? இங்கே பாரு, நீ இப்படி பண்ணுறதெல்லாம் எனக்கு இன்னும் தான் என்னென்னமோ தோணுது. Sandhya.
GV.
Baby, take your hand.
ம்.
ஏய் சந்தியா, நீ இப்படி வெக்கப்படும் போது உன் ஃபேஸை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குடி. Please take your hand.
GV, என்னால் முடியல, ப்ளீஸ் வேண்டாம், சொன்ன கேளுங்க.
என்னால் தான் முடியல, என்ன பண்ணுறது? மேடம் தான் ஓகே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்ன ஓகேவா?
போடா.
எங்கே ஓடுற?
ப்ளீஸ் வழி விடுங்க.
வழி தானே விட்டுட்டா போச்சு.
GV no.
நீந்தி கிடந்த தண்ணிக்குள்ள நெஞ்சில் தீய வச்சு போனவளே.
No GV.
ம்.
கூசுது உடம்பு குலுங்குது நரம்பு நீ என்ன எங்கே ஷாக்கடிக்கும் அறிந்து கொண்டேன் பெண்ணாலே.
கடிக்கும் தெரிந்து கொண்டேன் உன்னாலே. பக்கம் வா, பக்கம் வர வெக்கமா.
ஜிவி.
அதுக்கு மேலே அந்த பக்கம் இடம் இல்லை. So you can't move anywhere.
திருட்டு பையனே, சீட்டிங்.
என்ன செக் பண்ண?
நான் என்ன சொல்லிட்டு போனேன்? ம், நான் சொல்லிட்டு தானே ட்ரெஸ் மாற்ற போனேன். இருக்கிற இடத்த விட்டு எழுந்திருக்கவே கூடாதுன்னு. எழுந்ததும் இல்லாமல் ஷர்ட் வேறு இல்லாமல் என்ன ஜீவி இதெல்லாம்?
ஏங்க என்னாச்சு?
நான் கண்டிஷன்ஸ் சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் நீங்கள் கண்டிஷன்ஸை மீறினதும் இல்லாமல் இன்னும் ஏதோ தப்பு தப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க.
அப்படி என்ன பண்ண?
எனக்கு இந்த திருட்டு ராஸ்கல் பற்றி தெரியும், ஆனால் இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணுவீங்கன்னு தெரியாது. எதுக்கு ஷர்ட்டு ரிமூவ் பண்ணீங்க?
அடி பாவி. ஹேய், நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனோடனே ஜூஸ் சாப்பிட்லான்னு ஜூஸ் எடுத்தேன்னா அது என் ஷர்ட்லேயே கொட்டிடுச்சு. அதனால தான் ரிமூவ் பண்ணேன். ஓஹோ மேடம், அப்படி நினச்சிக்கிட்டீங்களா? ம், அது கூட நல்லா தான் இருக்கு. என்ன ட்ரை பண்ணலாமா?
அடி வாங்குவீங்க.
அதான் மேடமே ஆசைப்பட்டுட்டீங்களே, மேடம் ஆசையை நிறைவேற்றுறது தானே என்னோட வேலை. நிறைவேற்றிடலாமா?
அது எப்படி கரெக்டாக ஷர்ட்லேயே ஜூஸ் கொட்டும்?
கொட்டிடுச்சுடி. என்னால் என் ஷர்ட் எடுத்து பாரு. அதனால தான் சரின்னு ஷர்ட்டை கழட்டினேன். அது இந்த டைமிங் தகுந்த மாதிரி சூட் ஆயிடுச்சு. ம், பரவாயில்ல, ஆண்டவன் இருக்கான்.
ம், இருப்பான் இருப்பான். என்ன பார்த்தாச்சுல்ல, நான் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஏறு.
என்ன?
இன்னும் பார்க்கவே இல்லை.
எது?
இருடி, இன்னும் சரியாக பார்க்கவே இல்லை. அதுக்குள்ளே போனால் எப்படி? பார்க்க வேணாமா?
என்ன பார்க்கணும்?
அதான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கேன், கரெக்டாக ஃபிட்டாக இருக்கான்னு பார்க்கணும்ல.
ஃபிட்டாக தான் இருக்கு. இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட்டு. அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்க வேணாம். ஓகே, நம்ம கரெக்டாக தான் வாங்கி கொடுத்துருக்கோன்னு, அதுக்கு தான்.
அப்படின்னா?
ம்.
பருத்தி நூலெடுத்து வாய் வெடிச்ச பூவெடுத்து நான் அணிஞ்சிட தொடுத்து வச்ச நடினமான மாலை இது. மரம் ஒண்ணு தெரிஞ்சா பசியும் கொஞ்சம் வளர்.
ம்ஹும்.
என்ன ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கா ஜீவி?
ம்.
என்ன பண்ணுறீங்க?
ம், மேடமே பெர்மிஷன் கொடுத்துட்டீங்க. ஸோ ட்ரெஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம், எப்படி?
அது வந்து நான் சும்மா சும்மா தான் சொன்னேன்.
நீ சும்மா சொன்னேன்னா நான் என்ன பண்ணட்டும்? நான் சீரியஸாக தான் எடுத்துக்கிட்டேன். செக் பண்ணிடலாமா?
கொன்னுடுவேன்.
ஆல்ரெடி கொன்னுட்டேன், கொன்னுக்கிட்டே தான் இருக்கேன், கொல்ல தான் போகிறேன்.
இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லை?
இல்லையே, இங்கே பாரு.